பட்டாணி அரை கிலோ. வடை பட்டாணியில் வச்சு வடை போடுறதுக்கு அரை கிலோ பட்டாணி, 3 பல் பூண்டு, ஒரு பெருங்காயத்தூள் பாக்கெட் ஒன்று சின்னது, 2 வெங்காயம், பச்சை மிளகா தேவை ஒரு 7 பச்சை மிளகா, சீரகம் ஒரு ஸ்பூன்,
சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன், சோம்பு,
சோம்பு ஒரு ஸ்பூன். இதுதான். இதை எப்படி எப்படி அரைக்கணும்னா, இந்த வெங்காயத்தை வந்து நம்ம அறுத்து தான் பொடுசாக அறுத்து வச்சுக்கிறணும். இதை பூராமே எல்லாத்தையும் சேர்த்து கொட்டிடணும். கொட்டி போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். இதை பூரா அரைச்சிட்டு, இது பூரா அரைக்கிற ஐட்டம். இது ஒன்று தான் வந்து வெங்காயம் ஒன்று தான் அறுத்து பொடுசு பொடுசாக நறுக்கிட்டு போடணும். ஏன்னா வெங்காயத்தை சேர்த்து போட்டு அரைச்சோம்னா தண்ணியாக போயிடும்.
தனியா,
இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வடை போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கல் உப்பு போட்டு இந்த இதோடு சேர்த்து அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கிறணும். தனியாக போட்டு பிணைஞ்சோம்னா அது சேராது. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பொடுசாக வெட்டின வெங்காயம், அந்த பெரிய வெங்காயம் காமிச்சல அதை பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன். இந்த மூணையும் சேர்த்து இதெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் இதை அதோடு சேர்த்து போட்டு பிணையணும். இந்த 3 ஐட்டமும், இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாம் சேர்த்து போட்டு பிணையணும். வாங்க பிணைஞ்சிட்டு வடை சுடும் போது எடுக்கிறேன். இந்த பெருங்காயமும் சேர்த்து போட்டு பிணைஞ்சிட்டோம்னா அது நல்லா சுவையாகவும் இருக்கும், நல்லா உடம்புக்கு நல்லது. பாருங்கள், பட்டாணியை அரைச்சாச்சு. இந்தா அரைச்சிருக்கு. அரைச்சிட்டு எடுத்து போட்டு பிணையிறேன். பச்சை பட்டாணி ஊற வச்சு எல்லாம் இப்போ காமிச்சதெல்லாம் சேர்த்து போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து எடுத்து வெங்காயங்கள்லாம் போட்டு வடையில் போடும்போது காமிக்கிறேன். சீரகம் போடுறோம், போடு.
சீரகம்,
கொத்தமல்லி,
கொத்தமல்லி,
கருவேப்பிலை,
கருவேப்பிலை,
அடுத்து
அடுத்து வெங்காயப்பொடி ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன்.
நறுக்கி இருக்கு.
ஆமாம், போடு. இதை போட்டு எல்லாம் பிணைஞ்சிட்டு நான் அடுத்து வடையை எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன்.
வீடியோ
இது பூராமே இந்த பாருங்கள், எல்லாமே போட்டாச்சு. இதை பிணைஞ்சு காமிக்கிறோம். பிணைஞ்சிட்டு வடையை எடுக்கும்போது காமிக்கிறேன். வடையை தட்டி உள்ளே போட்டிருக்கோம். வேகுது பாருங்கள்.
இப்போ எடுத்து நான் காமிக்கிறோம்.
பட்டாணி வடை.
பட்டாணி வடை
சுவையாக இருக்கும்.
சுவையாக இருக்கும். மொதல் போட்டதை எடுத்தாச்சு. எடுத்து இந்தா இருக்குது. இந்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் வடை.
பட்டாணி.
பச்சை பட்டாணி வடை. சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம். இந்தா
பச்சை பட்டாணி வடை.
பச்சை பட்டாணி வடை போட்டாச்சு. எடுத்து சாப்பிட்டு பார்த்தாச்சு, நல்லாயிருக்கு.
போட்டு வச்சு எடுத்தாச்சு.
அடுத்தது வேகுது. மொத்தம் இது ஒரு 12 வடை. இங்கே ஒரு எத்தனை வடை இருக்கு பாருங்க,
ஆறு இருக்கு.
6 1 7 வடை. இதுதான் இந்த அரை கிலோ சுண்டலில் போட்டது.